எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒருத்தருங்க அவருடைய வீட்டுக்கு வெளியில ஒரு ஆலமர கண்ணை கொண்டு வந்து நட்டு வச்சாருங்க. சரி, அது வந்து பாதுகாப்பா இருக்கணும்ல, அதனால அது வந்து கண்ணுல சின்னது சாஞ்ச காத்துல ஈத்துல கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பக்கத்துல வந்து ஒரு குச்சியை நட்டு வச்சார். குச்சியை நட்டு வச்சு அந்த குச்சியில வந்து அந்த கண்ணை வந்து கட்டி வச்சாருங்க. சரி, அப்பவும் அது ஆடு மாடு ஏதாவது மேய்ஞ்சிரும்ல, ஏன்னா வீட்டுக்கு வெளியில் இருக்கிறது. அதனால வந்து அதுக்கு வந்து ஒரு கம்பி வேலியும் போட்டாருங்க, பாதுகாப்பா இருக்கிறதுக்காக வேலியும் போட்டுட்டு அதுக்கு வந்து காலையிலையும் சாயந்தரமும் கரெக்டாக தவறாம தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தாருங்க. இதையெல்லாம் எதிர்த்தாப்புல இருக்கிற காட்டி செடி வந்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே இருந்து விட்டு ஒரு நாள் வந்து இந்த ஆலமர கண்ணிட்டு வந்து அந்த காட்டி செடி வந்து பேசுதுங்க. ஆமா, நீ ஏன் உனக்கு இந்த வாழ்க்கை வந்து தேவையா? உன்னை ஏன் நட்டு வச்சாங்க? சரி, அதை வந்து ஒரு பக்கத்துல ஒரு குச்சியை வச்சு அதுல வந்து கட்டி வேற வச்சிருக்காங்க. அது பத்தாதுன்னு சுத்தி வேலி வேற கூட்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்காங்க. இந்த வாழ்க்கை வந்து உனக்கு வந்து தேவையா? நான் பாரு எவ்வளவு ஃப்ரீயா இருக்கேன், ஏன்னா யாராவது கண்டுக்கிறாங்களா? எவ்வளவு ஃப்ரீயா இருக்கேன், உன்னால வந்து இந்த மாதிரி இருக்க முடியுமா? நான் எவ்வளவு சுதந்திரமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்ல இந்த ஆலமரத்துக்கும் வந்து ஒரு மாதிரியா தோணிடுச்சு. ஆமா, நம்ம ஏன் இந்த மாதிரி வந்து ஜெயிலில் இருக்கிற மாதிரி கூண்டுக்குள்ள இருக்கோம், நம்ம ஒரு சுதந்திரமா இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி இதுவும் தானும் நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இப்படி நினைச்சிட்டு இருக்கும்போதே ஒரு நாள் வந்து காலையில வந்து திடீர்னு பார்த்தா அந்த காட்டி செடியவே காண. எத்தனை இருந்துச்சுங்கல்ல, அந்த காட்டி செடியவே காணாம். வந்து அந்த இடத்த வந்து சுத்தம் பண்றதுக்காக அந்த செடியை வெட்டி தூரம் எரிஞ்சிட்டு அந்த இடத்த பூரா சுத்தமாக்கிட்டாங்க. ஆனா இந்த ஆலமரக்கண்ணு அப்படி பாதுகாப்பா இருக்குங்க. ஆமாங்க, அந்த காட்டு செடி எதுக்காக போகுது? தேவையாட்டா விட்டுருவாங்க, இல்லை வெட்டி காலி பண்ணிடுவாங்க. ஆனா இதை வந்து பாதுகாப்பா வளர்த்துறாங்க. காலையிலையும் சாயந்தரமும் தினமும் தண்ணி ஊற்றி வேலியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அதை வந்து வளர வைக்கிறாங்க அல்லவா? ஏன்னா இது வந்து பல நூறு வருஷம் வாழக்கூடியது.
இந்த ஆலமரம் பல நூறு வருஷம் இருக்கக்கூடியது. இதை வந்து பாதுகாக்கிறாங்க. இது வந்து பல பயன் உள்ளது. இதை வந்து அதனால பாதுகாக்கத்தானே செய்வாங்க. எல்லாமே அப்படித்தாங்க. நீங்க வந்து
நீங்கள் ஆலமரம் போல் வளர்ந்து பயன் தரணுன்னா சில கட்டுப்பாடுகளை வந்து இருக்கத்தான் செய்யும். நீங்கள் ஆலமரம் மாதிரி வளர்ந்து பல நன்மைகளை கொடுக்கணும், பல நன்மைகளை பெறணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சில கட்டுப்பாடுகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அதை வந்து நீங்கள் கஷ்டமாக நினைக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நீங்கள் ஆலமரம் மாதிரி வளர முடியும். என்னங்க? சரி, வேற ஒரு நல்ல கதையோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றிங்க.